சுருக்கமான சிலுவை பாதை. கிறிஸ்துவின் சிலுவையின் கீழ் பாதுகாப்பிற்கான பிரார்த்தனை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்புடைய இயேசுவே, நீங்கள் சிலுவையில் துன்பப்பட்ட தியாகம் எங்களின் வாழ்வின் பாதுகாப்பாக இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். உங்கள் தூய இரத்தம் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குழந்தைகளையும் காக்கட்டும். பரிசுத்த சிலுவையே எங்கள் வீடு, எங்கள் பாதை, எங்கள் உடல், எங்கள் மனது ஆகிய அனைத்தையும் மூடிவைத்து பாதுகாக்கும் ஓர் அருள் கவசமாக இருப்பாயாக. எங்களை நோக்கி வரும் தீமை, துன்பம், நோய், சோதனை அனைத்தையும் தடுத்து வைக்கும் வல்லமை உமக்கே உரியது என்று நாங்கள் உம் திருசிலுவை வழியாக உம்மை பின் தொடர்கிறோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். இயேசுவே, நீர் அநியாயமாக குற்றம் சாட்டப்பட்ட போது உமது அமைதியும் உறுதியும் எங்களுக்கு ஒளியாக இருக்கிறது. உமது சிலுவையின் நிழலில் நாங்கள் பாதுகாப்பை கண்டெடுக்கிறோம். எங்கள் வாழ்வில் அநீதியை எதிர்கொள்ளும்போது எங்களை வழிநடத்துங்கள். அச்சத்திலிருந்து எங்களை விடுவித்து உம்மைப்போல் உண்மையில் நிலைத்திருக்க அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். இயேசுவே, உமது தோள்களில் சிலுவையின் பாரத்தை ஏற்றுக்கொள்கிறீர். எங்கள் பாவங்களின் சுமையை உம்மோடு சேர்த்து சுமக்கிறீர். உமது சிலுவை எங்களைச் சூழ்ந்து காக்கட்டும், எங்கள் சுமைகளில் ஆறுதல் தரட்டும். நாங்கள் சுமக்க முடியாத பாரங்களை உம்மிடம் ஒப்படைக்க கற்றுத்தாரும். எங்கள் வாழ்வின் சோதனைகளில் உமது பலத்தால் எங்களை நிரப்பும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, உமது முதல் விழுகையில் நீர் தரையில் வீழ்ந்தீர், ஆனாலும் எழுந்து உமது பயணத்தை தொடர்ந்தீர்.
உமது சிலுவையின் அடியில் நாங்கள் விழும்போது எங்களை தாங்கிக் கொள்ளும். எங்கள் தோல்விகளில் உமது அருள் எங்களை வலுப்படுத்தட்டும். மீண்டும் எழுந்து நடக்க உமது தைரியத்தை எங்களுக்குத் தாரும். நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். இயேசுவே, உமது துன்ப பாதையில் அன்னை மரியாவைச் சந்தித்தீர். தாயின் இதயத்தை வேதனை நிறைந்த அன்பால் நிரப்பினீர். உமது சிலுவையும் அன்னையின் பரிந்துரையும் எங்களை காக்கட்டும். குடும்பத்தின் வேதனைகளில் உமது ஆறுதலை அனுப்புவீராக. மரியாளின் அன்பு எங்கள் வாழ்வில் பாதுகாப்பின் போர்வையாக இருக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். இயேசுவே, சிமோனின் உதவியை ஏற்றுக்கொண்டீர். நாங்களும் பிறருக்கு உதவி செய்வதையும் உதவி பெறுவதையும் கற்றுக்கொள்கிறோம். உமது சிலுவையின் பாதுகாப்பில் எங்கள் தனிமையை நீக்குவீராக. பிறருடன் சுமைகளை பகிர்ந்து கொள்ளும் மனதை எங்களுக்குத் தாரும். உமது அன்பின் ஒற்றுமையில் எங்களை இணைத்து காத்திடும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிக்கா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். இயேசுவே, வெரோனிக்காவின் அன்பான சேவையை ஏற்றுக்கொண்டீர். உமது புனித முகத்தின் சாயலை அவள் துணியில் பதித்தீர். உமது சிலுவையின் அடியில் எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்தும். பிறருடைய துன்பங்களை காணவும் கருணையுடன் செயல்படவும் எங்களுக்கு உதவும். எங்கள் வாழ்வில் உமது முகத்தின் சாயலை பிரதிபலிக்கச் செய்யும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். இயேசுவே, நாம் வாழ்க்கையில் தொடர்ந்து தோல்வி கண்டாலும் நம்பிக்கை இழக்காமல், தோல்வியை ஏற்க மறுக்காமல், மீண்டும் மீண்டும் வரும் சவால்களை சந்திக்க பொறுமையும் விடாமுயற்சியும் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். அன்புள்ள இயேசுவே, உமது சொந்த வேதனையிலும் பிறரின் துயரத்தைக் கண்டீர். பெண்களின் கண்ணீரை உமது இரக்கத்தால் துடைத்தீர். உமது சிலுவையின் அரவணைப்பில் எங்கள் கண்ணீரை துடையும். எங்கள் வேதனையிலும் பிறருக்கு ஆறுதல் அளிக்க கற்றுத்தாரும். உமது அன்பு எங்கள் இதயங்களில் ஆழமாக பதிந்து காக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். இயேசுவே, கல்வாரி மலையின் அடிவாரத்தில் மூன்றாம் முறையாக விழுந்தீர். உமது அன்பின் பயணத்தை நிறைவேற்ற எழுந்து நின்றீர். உமது சிலுவையின் பலம் எங்கள் ஆழ்ந்த வீழ்ச்சிகளிலும் துணையாக இருக்கட்டும். முழுமையாக தோல்வியுற்றாலும் உமது அன்பு எங்களை கைவிடுவதில்லை. கடைசி வரை உறுதியாக இருக்க உமது தைரியத்தை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இயேசுவே, உமது ஆடைகள் பறிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டீர். பாவத்தின் வெட்கத்தை நீக்குவதற்காக அவமானத்தை ஏற்றுக்கொண்டீர். உமது சிலுவையின் மீட்பில் எங்கள் அவமானங்களை மறைக்கிறோம். எங்கள் மனித மாண்பை இழக்கும் சூழ்நிலைகளில் எங்களை காத்திடும். உமது தூய்மையின் ஆடையால் எங்களை மூடி பாதுகாத்திடும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இயேசுவே, உமது கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டன. எங்கள் மீட்புக்காக கொடுமையான வலியை ஏற்றுக்கொண்டீர். உமது சிலுவையின் காயங்கள் எங்கள் உடைந்த வாழ்வை குணப்படுத்தட்டும். எங்கள் உடல் வேதனைகளில் உமது தேற்றுதலை அனுப்புவீராக.
உமது அன்பின் காயங்கள் எங்களை பாதுகாக்கும் அடையாளமாக இருக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். உயிர்த்தியாகம் செய்த இயேசுவே, முடிந்தது என்று கூறி உயிரை விட்டீர். உமது இறுதி மூச்சில் கூட எங்களை பிதாவிடம் ஒப்படைத்தீர். உமது சிலுவையின் மரணம் எங்களுக்கு புதிய வாழ்வு தரட்டும். எங்கள் பயத்தினூடே உமது உறுதியான அன்பை உணர்த்துவீராக. மரணத்தின் நிழலிலும் உமது வெளிச்சம் எங்களை வழிநடத்தட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். இயேசுவே, உமது உடல் சிலுவையிலிருந்து இறக்கப்பட்டது, அன்னை மரியாளின் மடியில் வைக்கப்பட்டது. உமது சிலுவையின் புனித கட்டுப்பாட்டில் எங்கள் துக்கங்களை ஆற்றிக்கொள்கிறோம். உமது அன்னையின் ஆறுதல் எங்கள் இழப்புகளில் எங்களை தேற்றட்டும். நம்பிக்கையின்மை நிறைந்த இருள் நேரங்களில் உமது அன்பு எங்கள் விளக்காக இருக்கட்டும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். புதுப்பித்தலின் இறைவா, உமது சிலுவையின் இறுதி வெற்றியில் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். எங்கள் வாழ்வின் இருண்ட நேரங்களில் உமது சாந்தி நிறையட்டும். மரணத்திற்கு அப்பால் உமது அன்பால் எங்களை பாதுகாத்து புதிய வாழ்விற்கு வழிநடத்துவீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி.
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. இயேசுவே, சிலுவையின் வழியிலே நாங்கள் உங்களை பின்பற்ற உதவி செய்யும். துன்பத்தின் போது மனந்தளராமல் உங்கள் தியாகத்தை நினைத்து உறுதி பெற உதவவும். இப்போது நாங்கள் உங்கள் சிலுவையின் கீழ் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். நீங்கள் எங்கும் எப்போதும் எங்களை பாதுகாக்க வேண்டுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.